Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 2/2/2025 ஆல் போர்டு நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்னங்க கொடுத்தாங்கன்னா 950. அது போக நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர் 688, அது மாதிரி உங்களுக்கு 245. இதில் நம்ம நேற்று என்ன சொல்லிட்டோம், நாலாம் நம்பர் வந்து பி போர்டில் ஸ்ட்ராங்கு, தைரியமாக ப்ளே பண்ணுங்கள், யாரும் மிஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பாக வைங்கன்னு நான் சொன்னோம். அதே மாதிரி ஆடிட்டாங்க. ஏன்னா நமக்கு நம்ம எதிர்பார்த்துக்கிட்டே இருந்த நாலாம் நம்பர் தான் வரணும், நாலாம் நம்பர் தான் வரணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டே இருந்தோம். எதனாலங்க அப்படின்னா அதிகமான பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலாம் நம்பர் பி போர்டில், சரிங்களா? அதை தான் நம்ம திரும்ப திரும்ப பதிவு பண்ணோம். நாலாம் நம்பர் வந்து வந்துடும் வந்துடும் வந்துடும், அதே மாதிரி வந்துருச்சு. அது போக ப்ளஸ் இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் ஒரு சில நம்பர் பொறுத்த வரைக்கும் நமக்கு 34, அதே மாதிரி 442, சரிங்களா? அதே மாதிரி 45. அப்போது நமக்கு கிடைச்ச நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் 3 டைம் நமக்கு கிடச்சிருச்சு. 34, 42, அதே மாதிரி 45, 4 டைம் போட்டோமா, சரியா? அப்போ நமக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா 3 டைம் நமக்கு 4 நம்பர் கிடச்சிது. அப்போ 4 நம்பருக்கான வாய்ப்புங்கிறது மறுபடியும் நமக்கு எக்ஸாக்டாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. அதையும் கால்குலேட் பண்ணி தான் கொடுக்குறோம். உங்களுக்கு ஏதாவது 4 நம்பர் வருது அப்படின்னா நீங்கள் திரும்பவும் 4 நம்பருக்கான வாய்ப்பு நமக்கு எக்ஸாக்டாக இருக்கிறதா செய்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா அப்படி ஆடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஒரு லீடு கொடுக்குறாங்கன்னா அந்த லீடு நம்ம மிஸ் பண்ணாமல் வைக்கணும். அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம தான் ஏற்கனவே தெரிஞ்சிருச்சு, தெரிஞ்சு நம்ம வைக்காம விட்டோம்னா அது நம்ம முட்டாள்தனமாயிரும். ஏன்னா ஏற்கனவே தெரியும் உங்களுக்கு 4 டைம் வச்சாங்கன்னா, நான் 3 டைம் வச்சாங்கன்னா கண்டிப்பாக நமக்கு ஒரு டைம் அது 4 நம்பரு திரும்ப ஏதோ ஒரு போர்டில் பேஸ் பண்ணுவாங்க, பேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தெரியும். தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வைக்காம விட்டால் நல்லா இருக்காது. அதனால தான் கொடுக்குறோம். உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதான்றது மெயினாக பாருங்கள், இருந்தால் எடுத்துங்க. அதே மாதிரி இன்றைக்கி ஒரு சில நம்பர்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி என்ன கம்பெனிங்க, AKSHAYA company. AKSHAYA company என்னங்க பண்ணுவாங்க, முழுக்க முழுக்க பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நம்ம இன்னும் ஒரு சில விஷயங்கள் நம்ம சொல்லணும்னு ஆசைப்பட்டோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, நேற்று வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்க ட்ரையல் நம்பர், நேற்று வந்து உங்களுக்கு ரிசல்ட்டு ஓல்டு ரிசல்ட் என்ன இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு காரூணியாவில் நமக்கு என்ன ரிசல்ட்டு கொடுத்தாங்கன்னா 254. இன்றைக்கி அடித்த நம்பர் என்னங்க, 245, சரிங்களா? ரெண்டு ரிசல்ட்டுக்கு ஏதாவது வேறு இருக்கான்னு பாருங்கள். ரெண்டுமே இல்லை, எல்லாம் ஒன்று தான். அப்படியே ஃபுல் டிஜிட் கொடுத்துட்டாங்க. அப்படியே கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி இந்த 4 நம்பர் எடுத்து பி போர்டில் வச்சு 5ஆம் நம்பர் எடுத்து சி போர்டில் வச்சுட்டாங்க, அவ்வளோதான். இது வந்து ஃபஸ்ட்டு அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து நமக்கு போன மாதம் வந்து ஜனவரி மாதத்து பிப்ரவரி மாதச்சு ஜனவரி மாதத்தில் வந்து 245 ஆடினாங்க, 254 ஆடினாங்க. இப்போ பிப்ரவரியில் முதல் ட்ராவலையும் நமக்கு என்ன ஆடினாங்க, அதே சேம் மெத்தடு, ஏ போர்டு 2ஆம் நம்பர், பி போர்டு 4ஆம் நம்பர், சி போர்டு 5ஆம் நம்பர் அழகாக மாற்றிட்டாங்க. அப்படியே அடிச்சிட்டாங்க. போன வாரம் காரூணியால் என்ன ஆடினாங்களோ அதே நம்பர் திரும்ப நம்ம காரூணியால் அதே நம்பர் எதிர்பார்த்தோம், அப்படியே வந்து வந்திருக்காங்க, சரிங்களா? இது என்னங்க, இது ஏதாவது ட்விஸ்ட் தானே கேட்டிங்கன்னா, ஆமாம் இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு முதல் வாரம் நமக்கு என்ன கொடுத்தாங்க அதை நீங்கள் கவனமாக பாருங்கள். அதுக்கு முதல் வாரம் வந்து நமக்கு 474ன்னு கொடுத்தாங்க. அப்போ அந்த 4 நம்பர் எடுத்து மறுபடியும் கொஞ்சம் இருக்க பிடிச்சாங்க. மறுபடியும் என்ன பண்ணாங்க, அந்த 2 4 நம்பர் ஒரு 4 நம்பர் தூக்கி மறுபடியும் கொடுத்து மறுபடியும் அதே 4 நம்பர் திரும்ப திரும்ப 4 நம்பர் கொடுத்துட்டாங்க. அப்போ தொடர்ந்து நமக்கு 4ஆம் நம்பருங்கிறது இந்த காரூணிய வந்து நமக்கு 4 ட்ராவாக நமக்கு பயணம் பண்ணிகிட்டே வருது. இதோட 4வது ட்ராவாக பயணம் பண்ணியிருக்குது. அதை நீங்கள் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். அதே சேம் டைம் நமக்கு ரெண்டாம் நம்பரும் அதே தான், 3 டைம் நமக்கு ரெண்டாம் நம்பர் வந்துருச்சு. சரிங்களா? அது மாதிரி மறுபடியும் ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறோம். அந்த மாதிரி ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி அக்ஷயாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா அக்ஷயாவில் வந்து நமக்கு பாருங்க 955. போன மாதம் வந்து நமக்கு 4 ட்ரா வர வேண்டியது 3 ட்ரா தான் கொடுத்தாங்க. ஏன்? ஒரு ட்ரா வந்து நமக்கு கவர்மெண்ட் லீவு. சரிங்களா? ஸோ குடியரசு தினங்கிறதுனால. சரிங்களா? 954, 639, 750, 750. சரிங்களா? இது வந்து எந்த நம்பரும் ஒட்டலை. நம்ம இது முழுக்க முழுக்க என்ன ஒட்டாமல் இருக்குன்னா காரணம் என்னென்னா அவங்க பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க. அதனால் அவங்களுக்கு எந்த நம்பரையும் ஃபாலோ பண்ணி ஆடணுங்கிற அவசியமே இல்லை. அவங்க பெண்டிங் நம்பர் தான் எப்பயுமே ஏகே வந்து ஆடுவாங்க. அதாவது அக்ஷயா கம்பெனி வந்து எப்பயுமே பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க. அதனால தான் எந்த நம்பருடைய சாயல்லையும் இன்னொரு நம்பர் கொண்டு வர்றதில்ல. காரணம் அப்படி தான். அப்படி 9ஆம் நம்பர் வந்திருக்கு. பட் இருந்தாலும் நம்ம அதை எதிர்பார்க்கறது இல்லை. அடுத்த ட்ராவில் பாருங்க மாற்றிட்டாங்க பார்த்தீங்களா? ஒரு டைம் வந்து அடுத்த டைம் மாற்றிடுவாங்க. அது மாதிரி மாற்றுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே ஒரு சில நம்பர்கள் கணக்கில் வச்சு நம்ம இந்த ட்ரா கொண்டு வரோம். உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். எனக்கு எந்த தெரிஞ்ச வரைக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அக்ஷயாவை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க பெண்டிங் நம்பர் பேஸ்டாக தான் ஆடுவாங்க. அப்படி ஆடினாங்கன்னா பெண்டிங் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது என்ன மாதிரி நம்பர்கள் இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் பேஸ்ட். அதாவது நீங்கள் தான் 2 நம்பர் ஒரு நம்பர் யோசிச்சு வச்சிருப்பீங்க இல்லையா? இந்த பெண்டிங் நம்பர் அதில் எப்படி 1ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதா இல்லை 3ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது, நம்ம கொண்டு வந்திருக்க ஒரு சில நம்பர்கள் உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் 17, பி போர்டில் 11, சி போர்டில் 27. அதிகபட்சமாக டாமினேட் பண்ணக்கூடிய நம்பர் 3ஆம் நம்பர், சாரி 1ஆம் நம்பர். ஏன்னா 1ஆம் நம்பர் 3 போர்டு பெண்டிங் நம்பர், 3 போர்டுமே பெண்டிங்கில் தான் இருக்குது. 17, 11, 27ங்கிற 3 போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொண்டு வரோம். உங்களுக்கு அதில் மேட்ச் ஆகுதான்றது மெயினாக பாருங்கள். அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 15, சி போர்டில் 3. அப்போ நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது 6, அப்போ ஒரு போர்டு பெண்டிங்காக இருக்குது ரெண்டாம் நம்பர் மட்டும். சரிங்க. அடுத்து மூணாம் நம்பர் எடுத்துங்க. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 1, பி போர்டில் 18, சி போர்டில் வந்து 19. அப்போ இதில் 2 போர்டு பெண்டிங்கு. இதுவும் மூணாம் நம்பரு அதிகபட்சமாக பெண்டிங். பார்த்தீங்கன்னா 1, 2, ஒன்றாம் நம்பர் வந்து 3 போர்டு, ரெண்டாம் நம்பர் வந்து உங்களுக்கு ஒரு போர்டு, மூணாம் நம்பர் வந்து 2 போர்டு. சரிங்களா? பெண்டிங்கில் நிற்கிது. அதை கொஞ்சம் கணக்கில் வச்சுக்கோங்க. ஏன்னா அது மேக்ஸிமம் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதே மாதிரி 4 நம்பர் எடுத்திங்கன்னா 4 நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 5, சி போர்டில் 0. அதே மாதிரி உங்களுக்கு அஞ்சாம் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அஞ்சாம் நம்பர் வந்து ஏ போர்டில் 3, பி போர்டில் 3, சி போர்டில் 0. அதே மாதிரி உங்களுக்கு ஆறாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 16, பி போர்டில் உங்களுக்கு 7, சி போர்டில் 10. இதுவும் நமக்கு 2 போர்டு பெண்டிங் நிற்கிது ஆறாம் நம்பர். சரிங்களா? அதையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. ஏன்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நமக்கு கொடுத்துருக்க நம்பரில் கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராகவும் இருக்குது. ஏன்னா 2 போர்டு பெண்டிங் ஆயிடுச்சே. அதே மாதிரி நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1, சி போர்டில் உங்களுக்கு 0. ஏன்னா இன்றைக்கி வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் நமக்கு பாருங்கள், நம்ம எதிர்பார்க்காத நம்பர் அஞ்சாம் நம்பரில் நம்ம எதிர்பார்க்கல. ஏன்னா வச்சு வச்சு தேய்ச்சிட்டாங்க அதிகமாக. இதுக்கு மேலே தேய்க்கிறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு நினச்சா நான் மறுபடியும் இருக்குங்க தேய்க்கிறதுக்குன்னு சொல்லி 3 நாள் இருந்ததையும் வச்சு தேய்ச்சிட்டாங்க அப்பையும்.
இது ரொம்ப தேஞ்சு தான் இருந்துச்சு. மூணே மூணு கொஞ்சம் வளர்ந்துருந்துச்சு, அதையும் உடச்சி விட்டாங்க. சரிங்களா? அதே மாதிரி எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 3, சி போர்டில் 7, 17 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து 2, பி போர்டில் 16, சி போர்டில் 9. சரிங்களா? அதுவும் ஆல்மோஸ்ட் பக்கமாக வந்துருச்சு. 3 2 போர்டு பெண்டிங்கு. 0 எடுத்திங்கன்னா 0 வந்து ஏ போர்டில் 28, பி போர்டில் 4, சி போர்டில் 7. ஆல்மோஸ்ட் தான் வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி பவர் போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் 2ஆம் நம்பருக்கு, 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங், 6ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங், 4ஆம் நம்பருக்கு 9ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங், 3ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. ஏன் இப்படி கொடுக்குறீங்கன்னா ஒரு சின்ன காரணம் இருக்குது, அது தெளிவாக சொல்லிடுறேன். அதே மாதிரி இன்றைக்கி பவர் போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 264, அதே மாதிரி 643, 462, 200, 326, 643, 346, 600, 422, 623, 264, 364, 242, 426. சரிங்களா? இது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது, கணக்கு வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா எடுங்க. எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்கள் கணக்கு எப்படி வருதுன்றதையும் பாருங்கள். வந்து எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக ஒரு அருமையான மெத்தடில் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால தான் கொடுக்குறேன். உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்றதையும் பாருங்கள். ஏன்னா நம்ம கொடுத்தோம்னா ஒரு ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு நம்ம நல்லா வின்னிங்காக கொடுத்துருவோம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு தெரிஞ்சது ஒரு குறிப்பிட்ட நம்பருக்குள்ளே தான் மேட்ச் ஆக போகுது, அதுக்கப்புறம் மேட்ச் ஆகாது. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு draw number, trial number, old result, pending number இதுவே ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஒரு சில நம்பர்களை காட்டி கொடுத்துரும். வேறு எதுவும் நீங்கள் பார்க்க வேணாம். நீங்கள் நல்லா செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் விளையாடும் போது நீங்கள் ஒரு சில நம்பருக்கு நீங்கள் நோட் பண்ணுங்கள். நீங்கள் நோட் பண்ண நம்பரும் நீங்கள் அடித்த ட்ரா நம்பர் ஒன்றா வருதானே பாருங்கள். அப்படி தான் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. எப்பயுமே இது நடக்கும். அதே மாதிரி தான் நம்மளும் இந்த வாட்டி நம்ம சொல்கிறோன்னா எல்லாமே வந்து நீங்கள் மேட்ச் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆல் போர்டில் ஒரு 2 நம்பர் ஒரு நம்பர் அது கடைசிக்கு மேட்ச் ஆயிரும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் வச்சிடலாம். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 26, 40, 64, 64, 43, 42, 62, 20, 43, 63, 36, 26, 23, 63, 64, 36, 23, 24. சரிங்களா? இதான் மேக்ஸிமம் வருது. சரிங்க, இதில் ஏதாவது உங்களுக்கு ஏதாவது கணக்கில் வருங்களா மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. என்னன்றது தெளிவாக சொல்லிடுறேன். அது போக இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னங்க அடித்தாங்க? 245. இது போன வாரம் அடித்த அதே நம்பர் எடுத்து திரும்ப அடிச்சிருக்காங்க, அவ்வளோதான். ஏன்னா போன வாரம் என்ன அடித்தாங்க? அதே ஒரு நம்பர், ஒன்றுமே இல்லை. போன வாரம் என்ன அடித்தாங்க? 2 5 4 ரெண்டு நம்பரை மட்டும் மாற்றிட்டாங்க, அவ்வளோதான். இது போன வாரம் காரூணியில் அடிக்கப்பட்டது, இது இந்த வாரம் காரூணியில் அடிக்கப்பட்டது. என்ன டிஃப்ரெண்ட் இருக்குது? ஒன்றுமே கிடையாது. அப்போ இதை வச்சு நம்ம ஓரளவுக்கு மேட்ச் பண்ணால் கூட நமக்கு நாளைக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கும். அதையும் நம்ம கொஞ்சம் கவனமாக பார்ப்போமே. சரி, போன வாரம் நமக்கு அந்த 254க்கு கீழே என்னங்க அடித்தாங்க அப்படிங்கிறதையும் பார்ப்போம். கொஞ்சம் மேட்ச் ஆகுதான்னு பார்ப்போம். 0 75ன்னு அடிச்சுக்கிறாங்க, அதாவது 7 0 5ன்னு அடிச்சுக்கிறாங்க. சரிங்களா? இது மாதிரி எதுவும் உங்கள் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். பட் எனக்கு அப்படி மேட்ச் ஆகலை. ஏன்னா போன மாதம் அப்படி மேட்ச் ஆச்சு, இந்த மாதம் அப்படி மேட்ச் ஆகுமான்னா கண்டிப்பாக கிடையாது. இதுக்கு டோட்டல் வேறு மாதிரி தான் காமிக்குது. இருக்கான்னு பாருங்கன்னா 7 5 தான் அடிச்சுக்கிறாங்க. ஏன்னா போன வாட்டி வந்து நமக்கு ஃபஸ்ட்டு 254ன்னு அடித்தாங்க.
காருண்யாவில் அடித்து முடிச்சுட்டு அடுத்த நாள் வந்து நமக்கு வின்வின் கம்பெனி. சரிங்களா? காருண்யாவுக்கு அடுத்து நமக்கு என்ன வரும்? வின்வின் கம்பெனி தான் வரும் இல்லையா? ஆமாம், ஏன்னா வந்து இது வரல உங்களுக்கு. போன வாட்டி வந்து நமக்கு இது இல்லை தானே உங்களுக்கு, ட்ரா இல்லை, அக்ஷயா ட்ரா கிடையாது. அக்ஷயாவுக்கு பதிலாக வின்வின் கம்பெனி தான் இருந்துச்சு. போன வாரம் காந்தி ஜெயந்தியா சார், இது குடியரசு தினம், அப்போ நமக்கு இல்லை. அப்போ அதுக்கு கீழே அடிக்கப்பட்ட வின்வின் கம்பெனியோட ரிசல்ட்டு ஒரு ட்ரா விட்டு அடிச்சுக்கிறாங்க. அதில் வந்து 705ன்னு மேட்ச் ஆகிருக்கு. பட் அது ஒர்க் அவுட் ஆகுமா என்னன்னு தெரியல. ஏன்னா இது வந்து நமக்கு நாளைக்கு அக்ஷயா இருக்குது, அதில் போன வாரத்தில் அக்ஷயா இல்லை. சரிங்களா? பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கு நமக்கு கிடைச்சக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் எனக்கு 4ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, 3ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, 2ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, இது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது வருதான்னு பாருங்கள். எனக்கும் இதில் ஒரு சில நம்பருக்கு ரொம்ப டவுட்டில் இருக்கக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா எனக்கு ஆல் போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா 3ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் மேட்ச் ஆகும். அப்படி தான் எனக்கு வருது. இல்லை 3ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகும் ரொம்ப ஸ்ட்ராங்காக. இது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. எனக்கு ஆல்மோஸ்ட் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் காமிக்குது. பார்க்கலாம். நல்ல ஒரு வின்னிங்கான ஏற்பாடு தான் நம்ம பண்ணிக்கிறோம். கண்டிப்பாக நம்ம எடுத்துருக்க இந்த எஃபெக்ட் போட்டு எடுத்துக்கிறது கண்டிப்பாக வீண் பார்க்காது. நீங்கள் முயற்சி பண்ணி வின்னிங் எடுங்க. 3 6 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி 4 2 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதுக்குள்ளே உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். செமையாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.